வணக்கம். இன்னைக்கு இன்று இருபத்தி ரெண்டாம் தேதி இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சோசியலிஸ்ட் கட்சியினுடைய திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டு மிக எளிமையாக அரங்கில் கூட்டம் நடைபெற்றது. இன்று மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், இணை துணைத் தலைவர், துணைச் செயலாளர் கலந்து கொண்டார்கள். மிக அருமையான கூட்டத்தில் அவர்களுடைய கேள்விகளுக்கும் அவருடைய கட்சியுடைய நிர்வாகம், கட்டமைப்பு போன்ற கேள்விகளுக்கு இன்று விடைகள் கொடுக்கப்பட்டது. நன்றி.
என் பெயர் அழகுமுருகன், நிலக்கோட்டை.
ஏ கணேசன், நிலக்கோட்டை.
Kannan, Pallapatti.
R Dhanapandi, S Mettupatti.
Sivakumar, Dindigul.
P Dhanaraman, Srinayakkanpatti.
Srinivasan, Anaipatti.
Rajasekar, Pallapatti.
Malayalam, Nilakottai.
Chidambaram, Thottampatti.
Thangamalai, Thottampatti.